பொங்கல் எங்கே அங்கே போய் உட்காந்துருக்கீங்க? என்ன கடுப்பில் உட்காந்துருக்கீங்க? யார்கிட்டயாவது வறண்டை இழுத்துட்டு வந்தீங்களா? யாராவது மிரட்டினாங்களா உன்னைய? மிரட்டினாங்களாப்பா உன்னைய? ஏப்பா கோவமாக படுத்திருக்கீங்களா? பாப்பா கோவமாக இருக்கா? ஏன் கோவமாக இருக்கு? அப்பு அப்புக்குட்டி வா, கீழே வா, வாடி கீழே வாங்கடி, என் பட்டு தாங்க கீழே வாங்கடி. ம் வா. ம் உனக்காகவே இது போட்டு வச்சிருக்கு, இல்லாட்டி இந்நேரம் இந்த ரேக்கை பிச்சு பெனாத்தி இருப்பேன். யாசாமி, என் பட்டுட்டியாடி, என் பவுனு பிள்ளையாடி நீ, என் செல்ல பிள்ளையாடி. யாராவது உன்னை அடிச்சானுங்களா? அந்த ஏரியாக்கார பசங்க மிரட்டினானுங்களா? பார்த்தா தெரியுது, ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கியா, சண்டை போட்டு வந்தியா? நீ இப்படி வந்து பம்ப மாட்டையே. எப்பா பம்பல் பம்பல்கே சம்பந்தம், பம்பல்கே சம்பந்தம். உனக்கு மருந்து போட்டு உன்னை ரெடியாக்கி விட்டு சோத்தை போட்டு நல்லா இந்த குட்டி சப்பைக்கு பொழுதுனைக்கு சிக்கனை போட்டு ஏன் ஏங்காத சிக்கனை போட்டு தாட்டி விட்டா போய் ஊருக்குள்ளே அடி வாங்கிட்டு வரியா? இந்த குறைச்சல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த குறைச்சல்லாம் எங்கிட்ட மட்டும். ம் சிக்கனை போட்டு தாட்டி விட்டா மீன் சிக்கனுன்னு போட்டு மீனெல்லாம் நான் தொடுவேன் நான் முன்னிலாம். உனக்காக என் தம்பிக்காக மீன் கழுவி பழகி மீன் சமைச்சு பழகி எல்லாம் போட்டான்ல, அத்தனையும் அந்த குட்டி தொப்பையை நரைச்சிக்கிட்டு போய் ஊருக்குள்ள அடி வாங்கிட்டு வரையே, உனக்கு வெக்கமா இருக்கா இல்லையாடா? ஏப்பா ரோஸ் வாயா, கூட கூட மட்டும் பேசுறியே, ஆ அறிவு ஏதாவது இருக்கா? வீட்டோட இருக்க வேண்டியதானே. அவனுங்களையும் குறை சொல்ல முடியாது. நீ கொழுப்படுத்து போய் அடி அடிப்ப, அவங்ககிட்ட சண்டைக்கு போவ. அவங்க பாவம் சாப்பாட்டுக்கு இல்லாமல் சாப்பாட்டு தேடிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. நீ போய் சீனை போட்டுக்கிட்டு சண்டைக்கு போயிருப்ப, நான் ரவுடி நான் ரவுடின்னு, அப்படி தானே? அழுக்கு பாண்டியாட்டம் வந்திருக்கிற ஊர் சுற்றிட்டு. நேற்று நல்லா பளபளன்னு இருந்தியே இல்லையா? அப்போ என் பவுனு அக்கா திட்டினா? சரி திட்டல, நீ என்ன செஞ்சாலும் நான் திட்டக்கூடாதா? திட்டினா கோவம் வருமா பாப்பாவுக்கு? அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணல, இப்படி அழுக்காட்ட வருவியா? சரி குளிச்சுக்கிறியா தம்பி? தம்பி குளிக்கிறியாடி? குளிச்சுக்கிறியா? குளிச்சா ஜல்ப்பு பிடிச்சிக்குமா? குளிக்கிறதுனாவே கடுப்பாகுது மனுஷனுக்கு. யாரை பார்த்து குளிக்க சொல்கிறீங்க? அதானே கேள்வி. குளிக்கிறது எங்கள் பரம்பரைக்கே ஆகாது, அப்படிதானே?
வாயில் பேசுகிற அயோக்கிய ராஸ்கல். வால் வால் பெரிய இவன் வாலில் தான் பேசுவேன். வாயில் பேசுகிற டே, ஏ வாயில் பேசுகிற என்ன? ஏ நான் முறைக்கிற. இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. சரி, நீ ஊரை சுற்று, நான் ஒன்றும் உன்னை கேட்கல. அப்போ குளிக்கிறியா? குளிக்கிறியா? கேள்விக்கு பதில் சொல்லுடா. என் கேள்விக்கு என்ன பதில்? சரி, இன்னைக்கு இன்னைக்கு உன்னைய சர்ஃப் எக்ஸல்ல போட்டு ஊற வச்சிட வேண்டியதாண்டாடி தம்பி. சர்ஃப் எக்ஸல் இருக்குல்ல, தெரியுமா சர்ஃப் எக்ஸல்னா என்னென்னு தம்பி தெரியுமா? நமக்கு ஒன்லி மீன், சிக்கனு, எலும்பு, நரம்பு. சரி வாங்க, அப்படியே அல்லாக்க தூக்கிட்டு போய் கோவம் வருதான், போய் சர்ஃப் எக்ஸல்ல ஊற வச்சு ஒரு முக்கு முக்கி என்ன பவக்கு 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 ஏ பவக்கு பவக்கு டே காடா டே. ஏய் நான் ஏய் அழுக்கு பாண்டி, நீ அழுக்கா இருக்கிற, நான் தொட்ட இடத்துல நீ க்ளீன் பண்ணேன்னு வச்சுக்கோ, கண்ணை நோண்டி காக்காய்க்கு போட்டுருவேன் பார்த்துக்க. ஏ அழுக்கு பாண்டி அழுக்கு பாண்டி அழுக்கு பாண்டி, அப்படி தாண்டா தொடுவேன், அப்படி தாண்டா தொடுவேன், அப்படி தாண்டா தொடுவேன், அப்படி தாண்டா தொடுவேன், அப்படி தாண்டா தொடுவேன். என்னடி அவன் பச்சோர் மச்சா மச்சா சமாதானம் ஆயிடலாமா? வானாண்டி அக்கா பாவண்டி, அக்கா பயமா இருக்குடி, அக்காவுக்கு பயமா இருக்குடி. நம்ம ரெண்டும் சமாதானம் ஆயிக்குவோம், நம்ம ரெண்டும் சமாதானம் ஆயிக்குவோம். அக்கா நான் நீ சமாதானம் ஆயிக்குவோம். எப்படி நீ சிக்கன் போட்டானே சமாதானம் ஆக போகிறதானே? இந்த மூக்கு ரோஸ் மூக்கு சிக்கன் சிக்கன் கொடுத்தானே சமாதானம் ஆக தானே போகிற. அது எப்படி சமாதானம் ஆகிக்கலாமாடி? என் தங்க புள்ளடி நீயே, என் தொப்ப குட்டிடி, என் பவுனு குட்டிடி. சரி ரைட்டு. சரி உனக்கு சிக்கன் வேண்டாம்ல, சின்ன சில்லுக்கு சிக்கன் போட்டுட்டா? சின்ன சில்லுக்கு சிக்கன் போட்டா? சரி குளிக்க வேண்டாம், ஓகேவா? சரி குளிக்க வேண்டாம், குளிக்க வேண்டாம், ரைட்டா? சமாதானமா? ஆ சரி குளிக்க வேண்டாம். யாரும் போய் குளிக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? யாராவது குளிப்பாங்களா? மனுஷன் குளிப்பானா சொல்லு? ஏசாமி மனுஷங்க எங்கேயாவது குளிப்பாங்களா? அதெல்லாம் வேண்டாம் ஏசாமி. பார்த்தீங்களா, நாங்கள் குளிக்க வேண்டாம்னே சமாதானம் ஆகிட்டோம். சரிம்மா குளிக்க நாளாக ஐய யாராவது இனிமேல் மயில குளிச்சானான்னு கேட்கட்டும். ஏசாமி நாங்கள் ஏன் குளிக்கணும்? நாங்கள் பிறவியிலேயே செண்டு வாசத்தோடு பிறந்திருக்கிறோம். அதனால நாங்கள் குளிக்காமே செண்டு வாசம் குப் குப் குப்புன்னு அடிக்கும். ஏசாமி ஏன்டி ரோச்சு குட்டி, என் பவுனு குட்டி. டேய் சமாதானம் ஆனதுக்கப்புறமெல்லாம் முறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாதுடா தம்பி. நீ நானும் சமாதானம்னு சொல்லிட்டேன். சமாதானமா இல்லையா? சரி அக்கா கூட டூவா பழமா சொல்லு. வேறு பழம் விட்டுறலாமான்னு ரெண்டு பேரும். ஆ சிக்கன் கொடுத்தாலும் எப்படியா வந்து மடியில் தானே படுக்க போகிற? அட சிக்கனுக்கு பிறந்தவனே இடுமாங்குழி மண்டையா.
அழகு பிள்ளடி, அழகிடி. யாரை பார்த்து குளிக்க சொல்கிறாங்க? ஐயோ, ஒன்றும் முன்ன குளிக்கிறத பற்றி பேச வேணாம். நம்ம நம்ம குளிக்கிறத பற்றியே பேச வேண்டான்ட்டு. குளிக்கிறதாம் குளிக்கிறது. Milo ஒரு பேரழகன். குளிச்சாவன் அழகுல எல்லாம் குறைஞ்சி போயிருச்சுன்னா கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் எப்படி அவனை பார்க்கும்? யாச்சாமி, என் பவுனு பிள்ளைய எப்படி பார்க்கும்? என் செல்ல பிள்ளைய எப்படி பார்க்கும்? மீசையை பார்த்தீங்கள? மீசையை என் பாட்டு பெரிய மீசை. ஏன்டா தம்பி இருபத்தி மூணாம் இங்கே இருபத்தி மூணாம் இருபத்தி மூணாம் புலிகே இருபத்தி மூணாம் புலிகேசியாட்டவே இருக்கிற. எனக்கு வேறு ரோலிங் ஆகுது ரோலிங் ஆகுது. இருபத்தி மூணாம் புலிகேசியாட்டவே இருக்கிறடா தம்பி. தம்பி பார்த்தீங்கல்ல, யார்கிட்ட வச்சுக்கிறீங்க? குளிக்கிறதாவது ஒன்றாவது. இந்த மீசையை பார்த்து சொல்லுங்கள், குளிக்கணுமா? ஏ சாமி, என் பவுனு அழுக்கு பாண்டியே, ஒரே ஒரு டைம் குளிச்சிடலாமாடி? ஐயோ சரி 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 சரி, என் பட்டு தங்காமே குளிக்கவும் வேண்டாம் ஒன்றும் வேணாம், போங்கடாடே நீங்களும் உங்கள் குளியலும். அதுக்கு தாண்டா நான் மனுஷனாவே இல்லை அப்படிங்கிறியாடா தம்பி. நீ மனுஷன் தாண்டா மனுஷன் தாண்டா மனுஷன் தாண்டா. சரி, டென்ஷன் நோ டென்ஷன். என் பாப்பு குட்டி, என் பாப்பு தங்கம். சரி சரி, டென்ஷன் எதுக்கு பாப்பா? தம்பி தம்பி தம்பி, இங்கே டென்ஷன் ஆனால் பிபி ஏறும், ப்ரெஷர் வரும். இதெல்லாம் தேவையா நமக்கு? சொல்லு சொல்லுப்பா சொல்லுப்பா தம்பி. அங்கப்பில் அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியமாடி, என் பட்டுட்டி தங்கமாடி, என் செல்ல பிள்ளையாடி, என் அறிவு ஆடி, என் ஆட்டுக்குட்டியாடி. அறிவு அறிவுடி. ரோஸ் கலர் ரோஸ் மூக்கு மூக்குடி, ரோஸ் மூக்குடி நீ, ரோஸ் குட்டி அப்புன்னு தங்கண்டி. அறிவு குட்டிடி அறிவு குட்டிடி அறிவு குட்டிடி நீ அறிவு.